என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் தலையில் இப்படி ஒரு பேரிடி வந்து விழும் என்று அஞ்சலி கனவில் கூட நினைக்கவில்லை. மொத்த பழியையும் அப்படியே தூக்கி மாறன் தாமரை தலையில் வைத்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைத்தவளுக்கு ஏமாற்றத்திற்கு மேல் ஏமாற்றம். மாறன் அவளை இத்தனை பேர் முன்னால் வைத்து அடித்தும் விட்டான். இனி என்ன என்ன நடக்கப் போகிறதோ என்று பயந்த அஞ்சலி விழிகள் அவளது அப்பா அம்மாவை பார்த்தது. தலை குனிந்து அமர்ந்திருக்கும் அவர்கள் மெல்ல விழிகளை உயர்த்தி கோபமாக அவளை பொசுக்கி விடுவது போல் பார்த்தனர். அதை கண்டு தன் அப்பா அம்மாவும் தன்னை வெறுத்து ஒதுக்கி விடுவார்களோ என்று பயந்தாள். இதற்கு மேலும் தான் பொறுமை காக்க கூடாது என்று எண்ணிய மாறன் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். நான் ஒரு காலத்துல அஞ்சலிய காதலிச்சது உண்மை. அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டது உண்மை. உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டதும் உண்மை. ஆனா இடையில என்னுடைய மனசு மாறிடுச்சு. என்னை உயிரா நேசிக்கிற ஒரு பொண்ணை சந்திச்ச அந்த தருணம் அவ போதும்னு நான் முடிவு செஞ்சேன். அது வரைக்கும் என்ன கண்டுக்காம இருந்த அஞ்சலி தானா வந்து என்கிட்ட பேசினதும் என்னால எதுவுமே பண்ண முடியல. ஆனாலும் நான் உங்ககிட்ட சொன்னேன், அஞ்சலியை கட்டாயப்படுத்தி எனக்கு நீங்க கட்டி வைக்க வேண்டாம், அவளுடைய விருப்பம் என்னவோ அதையே செய்யுங்கன்னு. அப்புறம் பார்த்தா அஞ்சலியே என்னை கட்டிக்க ஆசைப்படுறதா சொன்னா. அதுவும் நீங்க என்னுடைய காதல அவளுக்கு அன்பா புரிய வச்சதா சொன்னா. ஆனா நான் அப்பவும் மாமா விருப்பம் இல்ல, உன்னுடைய விருப்பம் என்னவோ அதை மட்டும் நீ செய்யுன்னு சொல்லும் போது உங்களை கட்டிக்க தான் விரும்புறேன்னு சொல்லி என்ன கட்டிக்கிட்டு இப்ப நான் கூசாம என்ன பிடிக்காம கட்டிக்கிட்டதா உங்க பொண்ணும் சொல்றா, நீங்களும் சொல்றீங்க. அத கூட நான் பொறுத்துப்பேன். ஆனா இவ என்ன விட்டுட்டு இவளை கல்யாணத்துக்கு முன்னாடி இவளை காதலிச்சு கர்ப்பமாக்குனவன் கூட போக முடிவு செஞ்சிருக்கா. அதுக்காக தான் என் மேலையும் தாமரை மேலையும் வீண் பழிய சுமத்தி இருக்கா. இதை என்னால எப்படி மன்னிக்க முடியும்? மாறனின் அந்த கேள்வி அனைவரையும் நடுங்க வைத்தது. மாறா, குடும்ப மானத்தை வாங்காத, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம். அஞ்சலி அப்பா கூற, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கிறதா? இத்தனை நேரம் நானும் அதை தானே சொல்லிட்டு இருந்தேன், குடும்ப மானம் காத்துல பறக்கும், வீட்டுக்குள்ள போய் பேசலான்னு. கேட்டீங்களா மாமா? அடுத்தவன் பொண்ணு மானத்தை காத்துல பறக்க விடும்போது அல்வா சாப்பிடுற மாதிரி இனிக்கும். உங்க பொண்ணு மானோன்னு வரும்போது வலிக்குதா? உங்க பொண்ணு உத்தமி ஒண்ணு இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தனை காதலிச்சா அவன் மூலமா கர்ப்பமானா இதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த கருவை கலைக்க தான் நீங்க உங்க பொண்ண நம்ம ஊர் மூதாட்டி கிட்ட கூட்டிட்டு போனீங்க. அதை எங்க அம்மா ரொம்ப தற்செயலா பார்த்தாங்க. அதை என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் வந்து கேட்கும் போது ஏதோ பொண்ணுங்க பிரச்சனைன்னு சொல்லி சமாளிச்சுட்டீங்க. அந்த மூதாட்டி கருவை கலைக்கிறதுக்காக என்ன மருந்த கொடுத்தாங்களோ ஏதை கொடுத்தாங்களோ அதனால அஞ்சலிக்கு வேற ஏதோ பாதிப்பு தான் ஏற்பட்டது. அதை சரி பண்ணதான் நீங்க ஒரு வைத்தியரை தேடி போனீங்க. இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சாலும் கருவை கலைக்க தான் அந்த பாட்டியையும் வைத்தியரையும் தேடி நீங்க போனீங்கன்ற விஷயம் இப்பதான் ஒரு மூணு மாசம் முன்னாடிதான் எனக்கு தெரியும். ஏன்னு தெரியல, என் மனசுக்குள்ள ஒரு நெருடல்.
அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சே ஆகணும்னு ரகசியமா நான் விசாரிச்சு பார்த்தேன். இந்த உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரிய வந்தது. ஆனாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ தெரியாம அஞ்சலி தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. ஆனா உங்க பொண்ணு என்ன வேலை பாக்குறா, என் மேலேயே பழிய தூக்கி போட்டுட்டு எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறா. விட முடியுமா? விடுவேனா? நேத்துக்கு சாயந்தரம் நான் இங்கிருந்து கிளம்பி போனது ஊர் சுத்த கிடையாது, மன நிம்மதிக்காகவும் கிடையாது. இவளை பத்தின வேற சில விஷயங்களை சேகரிக்கதான். மாறன், நீ இப்ப என் பொண்ணு மேல வீண் பழி போடுற. நான் வீண் பழி போடுறேனா? ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி என் பொண்ணு தப்பான ஒருத்தனை நம்பி காதலிச்சு ஏமாந்தது உண்மைதான். அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் உண்மைதான். ஆனா நீ சொல்ற மாதிரி அவன் கூட என் பொண்ணு ஓடி போக எல்லாம் முயற்சி பண்ண மாட்டா. அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல என் பொண்ணு. தேவையில்லாம என் பொண்ணு மேல வீண் பழி போடாத. இல்ல மாமா, உங்களுக்கு நான் அனுப்பின ரெண்டாவது வீடியோல அதுக்கான ஆதாரம் இருக்கு. ஆனா நீங்க அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. அதை நான் ஜூம் பண்ணி போட்டோவாக்கி உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. முன்பு வீடியோ அனுப்பிய அனைவருக்கும் அந்த புகைப்படத்தையும் அனுப்பி வைத்தான் மாறன். அஞ்சலி செல்போன் ஹாலில் டீப்போ மீது இருந்து ஒலிக்கிறது. அந்த செல்போன் டிஸ்பிளே தான் ஜூம் செய்யப்பட்டு புகைப்படமாக்கப்பட்டிருக்கிறது. பரதன் என்று டிஸ்பிளே காட்டுகிறது. அந்த பையன் பேரு பரதன் தானே? அவன் கூட இப்பவும் அஞ்சலி தொடர்புல தான் இருக்கான்னு இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குமே. அது எப்படி மாறன், அவன் போன் பண்ணதால ஏன் பொண்ணு அவன் கூட தொடர்புல இருக்கான்னு நீ சொல்லுவ? உண்மைய கண்டுபிடிக்கணும்னு நான் துணிஞ்சு இறங்குனதுக்கு அப்புறமா பாதி உண்மைய மட்டுமா கண்டுபிடிச்சிட்டு திரும்பி வந்திருப்பேன். எல்லா உண்மையையும் கண்டுபிடிச்சிட்டு தான் மாமா வந்திருக்கேன். அஞ்சலியும் அந்த பையனும் வாட்ஸ்அப்ல மாறி மாறி மெசேஜ் பண்ணிக்கிட்டது, வாய்ஸ் மெசேஜ் பண்ணது எல்லாமே என்கிட்ட இருக்கு. அஞ்சலி செல்போன்ல அது இப்பவும் இருக்கும். நீங்க அதை வாங்கி பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனா இத்தனை பேர் முன்னாடி அவ மானத்தை அந்த அளவு வாங்க நான் விரும்பல. ஆனாலும் இவளை இதுக்கு மேல சும்மா விடவும் நான் விரும்பல. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சாட்சியை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அந்த சாட்சியை இப்போ உங்க முன்னாடி வந்து நின்னு பேசும், கேளுங்க என்று கூறியவன் தன் காரின் அருகில் சென்று ஏற்றப்பட்ட கண்ணாடியில் தட்ட காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கினான் பரதன். அவனோடு மாமா முன்னால் வந்து நின்றான் மாறன். அதுவரை தலை குனிந்து ஒருவித பதற்றத்தோடும் பயத்தோடும் நின்று கொண்டிருந்த அஞ்சலி எதற்கும் துணிந்தவளாக தலை உயர்த்தி கம்பீரமாக நின்றாள். இவர்தான் மிஸ்டர் பரதன். மாறன் கூற, அங்கிள், எனக்கும் அஞ்சலிக்கும் எந்த தப்பான உறவும் இன்னைக்கு வரைக்கும் இல்ல. பரதன் கூற, பாத்தீங்களா அவனே சொல்றான், கேட்டீங்களா? அஞ்சலி அப்பா கூற, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவன் ஃபுல்லா பேசி முடியல. மாறன் கூற பரதன் தொடர்ந்தான். எங்களுக்குள்ள தப்பான எந்த உறவும் இல்ல. ஆனா அங்கிள், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சு ஒன்னா வாழ ஆசைப்படுறோம். இந்த விஷயத்த நான் அஞ்சலி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. முதல்ல அவ ஒத்துக்கல. மாறனுக்கு துரோகம் பண்ண முடியாது, நான் அவனுக்கு உண்மையாதான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனா இப்போ அவளாலேயே முடியாத நிலைமை.
மாறனால அவளை தாயாக்க முடியாது. ஆனா அவளுக்கு ஒரு குழந்தை வேணும், தாயாகணும்னு ஆசை. அதுக்காக மட்டும் இப்ப அவ அதுக்கு ஒத்துக்கிட்டா. தயவு செஞ்சு அஞ்சலியை என் கூட சேர்த்து வச்சிருங்க. அஞ்சலி மாறன் கூட வாழ ஆசைப்படல என்று கூறிய பரதன் மாறனை பார்த்தான். பிளீஸ் மாறன், உங்க கூட வாழ்ந்தா அஞ்சலி கண்டிப்பா சந்தோஷமா இருக்க மாட்டா. அத அவளே என்கிட்ட சொல்லிட்டா. வேணும்னா அஞ்சலி கிட்டயே கேட்டு பாருங்க. அனைவரின் கவனமும் இப்போது அஞ்சலி மீது திரும்பியது. இப்போது அஞ்சலிக்குள் ஏதோ ஒரு தைரியம் புகுந்து விட்டது. விழிகளை உயர்த்தி அனைவரையும் பார்த்தவள், ஆமா, நான் இந்த பரதனை முன்னாடியே காதலிச்சேன், கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனா என் அப்பா அம்மா இவன் நல்லவன் இல்லைன்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி தான் மாறனுக்கு என்ன கட்டி வச்சாங்க. மாறன் நல்லவன் தான், உத்தமன் தான், எந்த பொண்ணோடையும் எந்த தப்பான தொடர்பும் இல்லாதவன் தான். ஆனா என்ன தாயாக்குற ஒரு தகுதி அவனுக்கு இல்லையே. ஆனாலும் இந்த காரணத்தை சொல்லி அவங்கிட்ட இருந்து பிரிய எனக்கு மனம் இல்ல. என் அப்பா அம்மா என்ன வெறுக்க கூடாது, என்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன தப்பா நினைக்க கூடாது, என்ன வெறுக்க கூடாது, எங்க அப்பா எனக்கு சொத்துல பங்கு தராம இருக்க கூடாதுன்னு எல்லாம் நினைச்சுதான் இதையெல்லாம் நான் செஞ்சேன். மாறனை பார்த்தவள், நீ ரொம்ப நல்லவன் தான் மாறன். உனக்கு தாமரையோட மட்டும் இல்ல, எந்த பொண்ணோடையும் எந்த தப்பான உறவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா சாரி, என்னால உன் கூட வாழ முடியாது. எனக்கு ஒரு குழந்தை வேணும், பிளீஸ் என்னை விட்டுடேன் என்று கூறியவள் ஒருவரும் எதிர்பாராத அந்த செயலை செய்தாள். தாலியை கழற்றி அவளது அப்பா மடியில் வைத்தாள். அவளது அப்பா அம்மா மட்டுமல்ல, அங்கு கூடியிருந்த அனைவரும் நடுங்கி போயினர். அப்பா, பரதன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பரதனை காதலிக்கும் போது அவன் கெட்டவன் சொல்லி என்னுடைய மனசை மாத்தி நீங்க மாறனுக்கு கட்டி வச்சீங்க. மாறன் நல்லவன் தான், என்னை நல்லா பாத்துக்கிட்டான் தான். ஆனா எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிற தகுதி அவனுக்கு இல்லப்பா. அதனால நீங்க நல்லவன் இல்லைன்னு சொன்ன இந்த பரதனையே நான் கட்டிக்க ஆசைப்படுறேன். என்னை நீங்க வெறுத்தாலும் சொத்துல பங்கு தராம இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. மீண்டும் மாறனை பார்த்தவள், நீ என் கழுத்துல கட்டின தாலிய உன் மாமா கிட்டே கொடுத்துட்டேன், அதை நீ வாங்கிக்க, எனக்கு விவாகரத்து கொடு பிளீஸ். அப்போதும் குழந்தை பெற்றுக் கொள்ளும் பாக்கியம் அஞ்சலிக்கு தான் இல்லை என்று கூற மாறன் விரும்பவில்லை. இறுதியாக அவளுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கலாம் என்றுதான் அவன் மனம் நினைத்தது. அதையும் தாண்டி அவள் இந்த பரதனோடு சென்று விட்டால் நாளை அவளே அவளுக்கு குழந்தை பிறக்காது என்பதை புரிந்து கொள்ளட்டும். அதுதான் அவளுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை என்று அவனுக்கு தோன்றியது. இதற்கிடையில் அஞ்சலி பரதன் அருகில் வந்து அவன் கரத்தை பிடித்துக் கொண்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். ஒரு நிமிஷம் அஞ்சலி என்றான் மாறன். அவள் ஏளனமாக தலையை திருப்பி மாறனை பார்த்தாள். என்னை விட்டு போகாத அஞ்சலி என்று கூறி அவன் தன்னிடம் கெஞ்ச ஆரம்பிப்பான் என்று அவள் நினைத்தாள். மாறனின் விழிகள் சரஸ்வதி அக்காவை பார்த்தது. அக்கா, உங்க பூஜை அறையில இருக்கிற அம்மன் சில கழுத்துல கிடக்கிற தாலியை எடுத்துட்டு வர முடியுமா? எதுக்குப்பா? இவதான் நீ வேண்டான்னு சொல்லி நீ கட்டின தாலியை கழட்டி வச்சுட்டு எவனோ ஒருத்தனை நம்பி அவன் கூட போறாளே, அவளை அப்படியே விட்டுட வேண்டியது தானே? நீங்க எடுத்துட்டு வாங்கக்கா, சரஸ்வதி சென்று தாலியை எடுத்து வந்தாள். அதை கையில் வாங்கியவன், அஞ்சலி, நான் உனக்கு கடைசியா இன்னொரு சான்ஸ் கொடுக்கறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஒரு தப்பு பண்ண, அது தெரிஞ்ச பிறகும் உன்னை மன்னிச்சு என் மனைவியா ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்தது எனக்கு. இப்பவும் நீ எடுத்த இந்த தப்பான முடிவை மன்னிக்க நான் தயாரா இருக்கேன். அழகான ஒரு வாழ்க்கைக்கு குழந்தை அவசியம்தான், நானும் இல்லைன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஆனா அது இல்லாதவங்க குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதே மாதிரி கையை உயர்த்தி கொஞ்சம் நிறுத்துறீங்களா? குழந்தை பெத்துக்க எனக்கு தகுதி இல்லாம இல்ல, ஒரு அப்பனாகிற தகுதி உங்களுக்கு தான் இல்ல. நான் ஏன் தேவையில்லாம கண்டவன் குழந்தைய தத்தெடுத்துக்கணும்? எனக்குன்னு ஒரு குழந்தை என் வயித்துல பிறக்கணும், அததான் எந்த பொண்ணும் விரும்புவா, அததான் நானும் விரும்புறேன். நான் கழட்டி வச்ச தாலிக்கு பதிலா கையில இருக்கிற இந்த தாலியை கட்டி என்னை திரும்பவும் மனைவியாக்கிக்க நீங்க வேணும்னா விரும்பலாம். ஆனா சாரி, நான் விரும்பல. நான் பரதனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், அவன் கூட வாழதான் ஆசைப்படுறேன் என்று கூறி அவள் நகர, ஒரு நிமிஷம் அஞ்சலி. மாறன் அவளை தடுத்து நிறுத்த பொறுமை இழந்த அஞ்சலி கோபமாக தலை திருப்பி அவனை பார்த்து, என்ன வேண்டா வெறுப்பாக கேட்டாள். அஞ்சலி, நீ இவ்வளவு பேசினதுக்கு அப்புறமாவும் இனி உனக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு இடம் கொடுத்தா என்னை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற எவனும் இருக்க முடியாது. நீ திரும்பி என்கிட்ட வரணும்னு எப்பவாவது நினைச்சா இந்த தாலி உனக்கு தடையா இருக்கணும். இந்த தாலி தான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கணும்ன்ற என்னுடைய மனசுக்கும் தடையா இருக்கணும். அவன் கூறுவதை கேட்டு ஒருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அஞ்சலி முகத்தில் ஒரு ஏளன சிரிப்பு. என்ன வலுக்கட்டாயமா ரெண்டாவது தடவை என் கழுத்துல தாலி கட்ட போறியா? நீ தாலி கட்டுற வரைக்கும் நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன், பரதனும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டான். இப்போது மாறன் அஞ்சலியை பார்த்து ஏளனமாக சிரித்தான். நான் சொல்ல வந்ததை முழுசா சொல்லவே இல்லையே அஞ்சலி, அதுக்குள்ள நீயா ஏன் எதையாவது கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்க? நீ அந்த அளவு எனக்கு விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம் எல்லாம் கிடையாது. நான் சொன்னேனே என்னை உயிரா நேசிச்ச ஒரு பொண்ணை பத்தி. உனக்காக அவ வேண்டான்னு ஒரு நாள் அவளை முட்டாள்தனமா தூக்கி வீசினா என்ன கட்டிக்கங்க மாறன், அதுதான் எல்லாருக்குமே நல்லதுன்னு அவ கெஞ்சியும் கேட்காம அவளை தூக்கி எறிஞ்ச அதே நான் அவளுக்காக உன்னை வேண்டான்னு இந்த நிமிஷம் தூக்கி எறிய போறேன். அதை கேட்டு தாமரை அம்மாவின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஆனால் தாமரையின் முகத்தில் ஒரு கலவரம். மலரும் சஞ்சயும் கூட எதுவும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தாலியோடு தாமரையின் அருகில் வந்த மாறன் தாமரையின் அனுமதியை கூட கேளாது அவள் கழுத்தில் தாலி கட்ட முயல கை உயர்த்தி, வேண்ட மாறன், நீங்க தப்பு பண்றீங்க. அஞ்சலி கண்டிப்பா உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்துடுவா. அதுக்காக நீங்க நிறைய நாளெல்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கங்க. நாளைக்கு அவ உங்களை தேடி வந்துடுவா. அந்த நேரம் நீங்க ரெண்டு பேரும் சேர நான் ஒரு தடையா இருக்க கூடாது. தாமரை கூற அப்போதுதான் அனைவருக்கும் அனைத்தும் புரிந்தது. இந்த மாறனுக்காக தான் இன்றும் தாமரை கன்னியாக வாழ்கிறாளா? அதை புரிந்து கொண்ட அந்த நொடி அனைவரின் முகமும் மகிழ்ச்சியில் பூத்தது. அஞ்சலிக்காக பரிந்து பேசியவர்கள் கூட இப்போது அஞ்சலி தாலியை கழற்றி வைத்த பிறகு தாமரை பக்கம் சாய்ந்து விட்டனர். ஏன் தாமரை, உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க என்னால முடியாதுன்னு நீயும் அஞ்சலி மாதிரியே என்ன வேண்டான்னு நினைக்கிறியா? அவளுக்கு மட்டும் கேட்கும் அளவு மெல்லிய குரலில் மாறன் கேட்க அவள் விழிகள் பனித்தது. உயர்ந்த அவளது கரம் அப்படியே கீழே இறங்கியது. என்னுடைய வாயை அடைக்கதான் நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு குழந்தைய உங்களால கொடுக்க முடியாட்டி கூட உங்களை நினைச்சு நான் காலம் ஃபுல்லா வாழ்ந்துடுவேன், அது உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் இப்போ நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்காக உங்களுக்கு கழுத்து நீட்ட நான் தயாரா இருக்கேன். அஞ்சலி சஞ்சய் இருவரின் விழிகளிலும் அதிர்ச்சி. அடுத்த நொடி இருவரின் விழிகளிலும் லேசான ஒரு பொறாமையும் மின்னி மறைந்தது. மாறன் தாமரை கழுத்தில் தாலி கட்டினான். பரதனையும் அவர்கள் இருவரையும் தவிர மற்ற அனைவரும் மனமாற இருவரையும் வாழ்த்தினர். அஞ்சலி அப்பா அம்மா கூட எழுந்து வந்து மாறன் தாமரையை வாழ்த்தினர். நாங்க எங்க மக வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு உன்ன மாதிரி நல்ல ஒருத்தனுக்கு துரோகம் செஞ்சிட்டோம். ஆனா அந்த தப்பை எங்க பொண்ணே திருத்திட்டா. ஆனா இன்னையோட அவ வாழ்க்கை பறி போகுதுன்னு அவளுக்கே தெரியல. அத அவ புரிஞ்சுக்கும் போது ரொம்ப வருத்தப்படுவா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருங்க. இருவரும் அஞ்சலியை ஏறிட்டு கூட பாராது அங்கிருந்து சென்று விட்டனர். அம்மாடி அஞ்சலி, இன்னும் ஏமா இங்கேயே இப்படி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ போய் சந்தோஷமா உன் பரதம் கூட வாழ்க்கையை நடத்து, குழந்தைய பெத்துக்க, சந்தோஷமா இரு. கிளம்பு கிளம்பு, உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. சரஸ்வதி அக்கா கூற, வாங்க பரதன், நாம இங்கிருந்து கிளம்புவோம். இவனை கட்டிக்கிட்டு குழந்தை இல்லாம கஷ்டப்படும் போதுதான் இவளுக்கு ஏன் வேதனை புரியும் என்று கூறிய அஞ்சலி பரதனின் கரத்தை பிடித்தபடியே அங்கிருந்து நடந்தகன்றாள். மலர் வந்து தாமரையை கட்டி அணைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு, எனக்கு இப்பதாண்டி சந்தோஷமா இருக்கு என்றாள். ஆமாக்கா, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். கண்ணன் எங்க? கண்ணன் தூங்குறான். என் கூட வேலைக்கார அம்மா வந்திருக்காங்க. அவங்க அவனை கார்ல வச்சுட்டு கார்லயே இருக்காங்க. சரிடி, நாங்க போயிட்டு வரோம். இல்லக்கா வீட்டுக்கு. இல்லடி, இன்னொரு நாள் கண்டிப்பா வரோம் என்று கூறிய மலர் சஞ்சயை ஒரு முறை முறைத்தாள். வீடு வந்து சேருங்க என்று கூறியவள் சென்று அவளது காரில் ஏறிக்கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. சஞ்சய் தலையை தொங்க போட்டபடியே அவனது காரில் ஏறி சென்றான். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.